என்ன
மணத்தக்காளி keerai மாமா.
ஓகே.
ஆமாம், கடைய போகிறேன்.
சரி.
வாழைத்தண்டு பொரியல்,
மணத்தக்காளி கடையல்,
வாழைத்தண்டு பொரியல்,
வாழைத்தண்டு பொரியல்,
மணத்தக்காளி காய் vathalkuzhambu.
மணத்தக்காளி காய் vathalkuzhambu.
இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்சு அதான்.
ஓகே. தேங்காயெல்லாம் எடுத்து வச்சிருக்கா?
அந்த வத்த குழம்பு கொஞ்சமாக போட போகிறேன்.
பருப்பு ஏதோ வேக வச்சு வச்சிருக்க.
பருப்பு வந்து கீரைக்கு வெயிட் எடுக்காமல் பருப்பை தூக்குறீங்க பாருங்கள்.
வெயிட் எடுத்தால் என்ன பண்ணும்? ஆ.
கீரைக்கு தக்காளி போட்டே வேக வச்சுருக்கேன்.
ஓகே.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து வத்த குழம்பு வதக்கிட்டு இங்கிட்டு கீரையை வதக்கிட்டு.
ம். ம். வத்த குழம்பு வதக்கிக்கிறியா?
ஆமாம்.
எனக்கு தெரியும், இந்த இது வைக்கும் போதே நீ வந்து வத்த குழம்பு தான் வைக்க போகிற அப்படின்ட்டு.
எப்படி
அதே மாதிரி இதை வச்சுனாவே சீக்கிரம் ஏதோ ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த கடாயை வைப்ப நீ.
எப்படி மாமா கண்டுபிடிச்சிங்க?
தேங்காய் வேறு உடச்சி வச்சிருக்க. தேங்காய் சூப்பராக இருக்குது இன்றைக்கி.
தேங்காய் நல்லா இருக்குமாம்மா?
ம், நெத்தாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
வெள்ளச்சாமி இது ஒன்று தான் இருக்குது. வெள்ளச்சாமிகிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு சொல்லிடுங்கம்மா.
ஓகே.
நான் வந்து இப்போ வாழைத்தண்டுக்கும் இதிலே தான் நான் ஒரு அடி அடிச்சுக்க போகிறேன்.
சரி.
ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, உட்காந்து திரும்ப லேட் ஆகிடும்.
ஆ. ஆ.
அதனால் இதில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ.
அப்புறம் ஒரு தக்காளி கொஞ்சம் புளி வச்சு இந்த வத்த குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ம். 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 அதெல்லாம் பூ, தேங்காய் பூங்கிறத வந்து அந்த காலத்தில் வந்து திருவி போடுவாங்க.
நாங்கள் மிக்சியில் அடித்து போடுவோம் இந்த காலத்தில்.
ம். அதுதான்.
புரியுதா? டைமுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கணுமாம்மா.
அது நல்லாவும் இருக்கிறது இல்லை. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது?
ஆமாம். பொய் சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்கூலுக்கு போனோடனே இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சுடி, அது அருமையாக இருந்துச்சுடி, இது அருமையாக இருந்துச்சுடின்னு பேசுறீங்களா எதுக்கு? இருங்க, இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணி போட்டுறேன் நான். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
கீரைக்கு.
ம். மணத்தக்காளி வந்து பார்த்தீங்க, மணத்தக்காளி keerai.
ஆமாம், மணத்தக்காளி keerai.
ம். ம்.
அந்த கீரையில் தான் இவ்வளோ காய் இருந்துச்சு மாமா.
ம்.
இந்த கழுவி எடுத்து வச்சுருக்கேன்.
Okay okay.
இப்போ ஜீரகம் போட்டிருக்கேன்.
ம். ம்.
ஆல்ரெடி நான் பருப்புலேயே தக்காளி போட்டேன், இதில் போட வேண்டாம், கடைசியாக அதை எடுத்து போட்டுக்கலாம்.
சரி. ஓகே.
வெங்காயம், பூண்டு, மிளகாய் இதை வதக்கிக்கலாம்.
ம். ம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
ஆமாம், ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம்.
keerai என்ன உனக்கு வதக்கி இது பண்ண தானே போகிற, கடைஞ்சிருவல்ல.
கடைய போகிறேன். ஆமாம்
ம். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
ஆமாம்
அதில் தான் வந்து பார்த்தோன்னா மணத்தக்காளியில் வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுமா பாப்பா, குடல் புண்ணெல்லாம் ஆற்றுமா.
ஆமாம் மாமா, அப்படி தான் சொல்கிறாங்க.
அதில் வந்து ரிபோஃப்ளவனாய்டுன்னு சொல்லி ஒரு வேதிப்பொருள் இருக்குது.
அதனால் ஆமாம், அந்த மாத்திரை போடுவோமே அதுவா?
ரிபோஃப்ளவின் அது பேர்.
ஆ
இது வந்து ரிபோஃப்ளவினாய்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள்.
ஆ
அது வந்து பார்த்தோன்னா குடலில் இருக்க அந்த அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்கெல்லாம் வந்து இது நிறைய சாப்பிட்டாங்கன்னா, வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு துவையலாக செஞ்சோ, ஒரு பருப்பு கூட்டு வச்சோ, இந்த மாதிரி கடையலாக செஞ்சோ சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அல்சர் கம்ப்ளைண்ட் வந்து நல்லாவே குறைஞ்சி வர்றதை பார்க்கலாம்.
ஆ ம் அதான் அதான். ஆ ஆ ஆ ம் ம். சரியாயிடும்.
ஒரு 3 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கணும்.
ஆமாம்
இது ஏன்னா உனக்கு வந்து இயற்கை முறையில் செய்கிறது.
ஆமாம். இந்த கீரையே பாருங்க, நல்லா வாசமாக இருக்குது.
ஓகே. ஆ.
சீக்கிரமே பழுக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இது வந்து நாட்டுக்கீரைன்னு அர்த்தம்.
சரி. ம்.
இலையும் குட்டி குட்டியாக இருக்கும்.
சரி.
இது பாருங்கள், இலையே சின்னதாக தான் இருக்கும்.
ஆ.
ஹைப்ரிட்லாம் இலை பெருசு பெருசாக இருக்கும்.
சரி.
அந்த தண்டு வந்து அப்படியே டக்குன்னு இதுவாகும்.
ஓகே.
இப்போ நான் keerai போட்டுக்கிறேன்.
ஆ.
அதில் அலசி வச்சாச்சு.
சரி. ம்.
இப்போ போட்டுக்கலாம், கீரையை போட்டுக்கலாம்.
ம்.
இந்த தண்டை கூட நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாமாம்மா.
சரி.
இப்போ கீரையை போட்டு ஒரு வதக்கி பரட்டி பரட்டிக்கிட்டு, ஏன்னா இந்த keerai வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
ம். ம். ம்.
அதனால் ஒரு பரட்டு பரட்டிக்கிட்டு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம். ம்.
கொஞ்சம் வதங்கட்டும்.
மிளகாய் போட்டாச்சு.
மிளகா போட்டேன். நைட்டு லைவ் போட்டோம்ல,
ஆமாம்.
சும்மா இப்போதைக்கு ஒரு ட்ரையல் பார்த்துருக்கோம்.
ஆ.
அடுத்து நம்ம கண்டிப்பாக ஒரு சமையல்லாம் லைவ் போடுவோம்.
ம். ம்.
அது எப்பன்றதை நம்ம முன்னாடியே சொல்லிடலாம்.
ம்.
இது பாருங்க மாமா, அப்படியே சோர்ந்து இதுவாகிட்டு பாருங்கள், உள்ளே போயிட்டா.
ஓகே. ம். ம்.
இப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து கடை வெறும் துவையெல்லாம் அரைக்கிறதா இருந்தால் அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றாமல்.
ம். ம். ம்.
இப்போ வந்து நான் வந்து பருப்பு ஒன்று கடைய போகிறேன்.
ம்.
அதுக்கு தான் பருப்பு வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ இங்கே பாருங்கள், பருப்பில் தக்காளி போட்டிருக்கேன்ல, தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
ம். ஆமாம். ஓகே.
பருப்பு வராமல் வெறும் தக்காளியை மட்டும் எடுத்து அதில் போட்டுட்டு இதில் குத்தி விட்டோம்.
ஓகே. ம். ம். இது ஆல்ரெடி இதாக இருக்கும், உள்ளே வெந்திருக்கும்.
மேஷ் ஆகிருக்கும் நல்லா. இந்த பாருங்கள், நல்லா இதுவாகுது.
ம்.
தண்ணி பார்த்துட்டு ஊற்றுறதுக்காக நான் இப்படி போட்டிருக்கேன். லைட்டாக போட்டால் போதுமாம்மா தண்ணி.
ஓகே.
இப்போ உப்பு தக்காளி எல்லாம் போட்டாச்சு.
ஓகே.
லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம்.
ம்.
இது வேகட்டும்.
ஓகே.
மணத்தக்காளி கீரையை கொஞ்சம் வேகணும் தான், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி. ம்.
இப்போ இது நல்லா இது வேகட்டுமாம்மா.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் இங்கே எனக்கு காய பண்ணிடுறேன். பாத்திரம் கழுவிட்டேன்னா சிங்கில் சேகர போட மாட்டேன், கழுவுலன்னா சேர்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம். ம். இல்லை, நேற்று நைட்டு நிறைய பாத்திரம் இருந்தது என்ன? இப்போ ஸ்கூல் கிளம்பு.
ஆமாம் மாமா, நேற்று வேலை எனக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியல.
ஆ. சரி.
அதனால் சரின்ட்டு போட்டேன்.
ஸ்கூலில் வேறு ஒர்க் என்ன?
இப்போ காலைல எழுந்திரிச்சி கட கட கடன்னு தேய்ச்சி போட்டேன்.
ஆ. சரி.
இப்போ இந்த பருப்பை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க.
ம். ம்.
போதும், ரொம்ப மையாகவும் இருக்கக்கூடாது கீரைக்கு.
ம்.
இது இப்படியே இருக்கட்டும்.
ஓகே.
இப்போ நம்ம புளிக்குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
வத்த குழம்புக்கு
ம். கல்லு காயணும் என்ன?
சட்டி காயணும் கொஞ்சம்.
ம்.
பாருங்க, இவ்வளோண்டு புளி போட்டிருக்கேன்.
ம். ம்.
புளி போதும்.
தக்காளி.
தக்காளி தான் கழுவி வச்சுருக்கேன்.
ம். அதான் அப்படியே போட்டுடலாண்ணே.
இதுலேயே அரைச்சிடும்.
ம்.
தக்காளி போட்டு
ம்.
நான் கொஞ்சம் துருவுனதை எடுத்து வச்சுக்கிட்டேன் வாழைத்தண்டுக்காக.
ஓகே.
இப்போ இதை அரைச்சிருவோம் நல்லா நைஸாக.
ம்.
பத்தலைன்னா தண்ணி ஊற்றி அரைக்கும்.
ம். மிளகா.
மிளகாய் இதுக்கு தேவையில்லை.
ம். இதை அரைச்சி எடுத்தாச்சு.
சட்டி காஞ்சிருச்சு மாமா. இங்கே
ஓகே.
இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம்.
ம். ம். ம்.
அடுத்து வந்து இதுக்கு தாளிக்க எண்ணெய் காஞ்சிருக்கு.
ம்.
எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிருச்சு.
ம். ம்.
அதனால்
ம்.
எண்ணெய் காஞ்சிருக்கும்.
கடுகு.
வெந்தயம் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு, 2 ஜீரகம் போதும்.
ம். ம். ஓகே. ம்.
தாளிக்கலாம்.
மிளகு.
மிளகு வேணால் போட்டுக்கலாம்.
ம்.
புளிக்குழம்புல தேவையில்லை மிளகு போடலாம்.
ம். போடலாம், ரெண்டு போட்டின்னா
தாளிக்க ஆனால் நல்லா தான் இருக்கும்,
ம்.
போட்டுக்கலாம். அதனால் என்ன,
ம்.
இப்போ வறுத்துக்கலாம் நல்லா அதை எண்ணெயிலே.
ஓகே. ஓகே.
சட்டி வந்து எல்லா பக்கமும் சூடேறிடும்.
ம்.
அடியில் சூடேறது லேட் ஆகும்.
ம்.
எல்லா பக்கமும் சூடேறிட்டுனா புகை வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இப்போ பாருங்க, நான் வந்து தக்காளி வந்து அரைச்சாச்சு தேங்காயில்.
ம். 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 ம்.
இப்போ
இப்போ வந்து மணத்தக்காளி காய் போடணும்.
இல்லை இல்லை நான் ஃபஸ்ட்டு வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கிறேன்.
இல்லை, அதை போட்டினா, மணத்தக்காளி காய் போட்டினா. ம். ம். ம்.
வதங்கட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கணும். இது வதங்கும் போது மணத்தக்காளி காய் எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம்.
ம்.
எல்லாம் ஒரே மாதிரி வதங்கும்.
keerai வந்துருச்சான்னு தெரியல.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த keerai கொஞ்சம் நரம் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அரைக்கும் போது சரியாக வந்துடும்.
மிக்சிலே அடிச்சிரு, கையில் கிடக்கு.
மிக்சியில் தான் அடிக்க போகிறேன். அது இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
நல்லா இதாகிடுச்சு.
ஆமாம்,
ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த சட்டிக்கு மேலே எரியுது.
சின்ன சட்டி ரொம்ப சூடாகிடுச்சு.
ஆமாம்,
நல்லெண்ணெய் வேறு விட்ருக்கோம். வாசம் மூக்க தொலைக்குது. நான் இதுக்காக தான் வந்து பசியை இது பல்லு விளக்காமல் இருக்கிறது.
பசி வந்துடுது. அப்புறம் வேக வேகமாக போய் விளக்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க.
ம். ம்.
இப்போ நான் அந்த மணத்தக்காளி காய் எடுத்து அதில் போட்டுக்கிறேன்.
ம்.
ஒரு keerai கட்டில் எவ்வளோ மணத்தக்காளி காய் இருக்குது பாருங்களேன்.
ம். ம்.
மணத்தக்காளி காய் போட்டாச்சு மாமா.
ஆ.
குழம்புக்கு தேவையான உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுட்டு
ஆ. ஓகே. ம்.
ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
ம்.
இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன், இருக்கட்டும்.
ம். ஓகே.
இப்போ இது வெந்துருச்சு.
ஓகே. ம்.
இதை எடுத்துகிட்டு போய் ஆற வச்சுட்டு வாழைத்தண்டு இதில் நான் தாளிச்சிக்கிறேன்.
ஆ. சரி. வாழைத்தண்டுக்கு
வாழைத்தண்டு கடாய் வச்சாச்சு மாமா.
ஓகே. தயிர் அடிக்கிறியா?
மோர் ஆமாம் அடிச்சிடுறேன்.
மோர் அடிக்கிறியா? தயிர் அடிச்சுட்டு.
ஆ இது வேறு
ஓகே. இது நல்லா
இதை முதல்ல ரெடி பண்ணிக்கிறேன். அது காயட்டும்.
சுண்டிடுச்சு.
நல்லா இது வயசு பாருங்க, வதங்கிடுச்சா?
ம். ம்.
நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க.
ம்.
இது வந்து எண்ணெய் அடியில் இருக்கிறது, தண்ணி இல்லை.
ம். ம்.
அடுத்து வந்து
ம். உப்பு போட்டாச்சு, மிளகா போட்டாச்சு.
மிளகாத்தூள் போடணும். போதும், ரொம்ப மிளகாத்தூள் வேண்டாம், அளவாகவே போட்டுக்கலாம்.
ஓகே. ம். ம். இது சிம்மில் வச்சாச்சா?
அது சிம்மில் தான் இருக்குது.
ஓகே.
இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் இருக்குல்ல, அரைச்சி வச்சுருக்கோம்ல, தக்காளி புளியெல்லாம், இதை அதிலே ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொதிக்க விட்ருவோம்.
ம். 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 ஆமாம். ம். ம். ஓகே.
அந்த காய் வேக லேட்டாகும்.
ம்.
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறதுனால தேங்காய் ஊற்றிருக்கிறதுனால ஒரு பெரட்டு நல்லா எண்ணெயிலேயே பெரட்டிக்கலாம்.
ம். ம். ஓகே.
பாருங்கள், தெரியுதா?
ம்.
காய்
ம்.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம்.
இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், போதுமாம்மா.
ம். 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 ம்.
இது வந்து கொதித்து கெட்டியாச்சுனாலே நமக்கு போதுமானது.
ம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும்.
மகள் கொண்டு போய் கொடுக்குறியா?
கொடுத்துட்டு மக்களுக்கு தான்.
ம்.
வெறும் keerai கொடுத்தா சாப்பிடுமா?
ரொம்ப ரொம்ப ஃப்ளேம் ஜாஸ்தியாக இருக்குது.
அது செம்மையாக இருக்குமாம்மா குழம்பு.
ம். உப்பு, புளி, காரம்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம்.
போதும், காரம்லாம் வேண்டாம்.
ஓகே.
இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. அது அப்படியே கொதிக்கட்டும்.
ம். ஆ. மூடி வைக்க வேண்டாமா?
வேண்டாம்.
இப்போ வாழைத்தண்டுக்கு உண்டானது ரெடி பண்ணிக்கலாமா?
வாழைத்தண்டுக்கு கடாய் வச்சாச்சு.
ஆ. ஓகே.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், காஞ்சிருச்சு.
ம்.
இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன், கொதிக்கட்டும்.
ம். ம்.
ஏன்னா சின்ன சட்டி டக்குன்னு கொட்டி ஊற்றினாலும் ஊற்றிடும், அதனால பயம்.
ம். ம்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன், காயட்டும்.
ஓகே. ம்.
கடலப்பருப்பு தீந்துருச்சு, அஞ்சரை பெட்டி.
ஏன் அங்கங்கே ஓடுற? இங்கே அஞ்சரை பெட்டின்னு ஒன்று வச்சிருக்கியே, அதில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தானே.
அதில் தீந்துருச்சு மாமா.
ஆ ஆ
இப்போ திருப்பி கொட்டணும். நாளைக்கு சாயந்தரமாக கொட்டி வைக்கிறேன். இப்போ நேரம் ஆயிடுச்சு, இப்போ போய் பண்ண முடியாது.
ம் ஓகே.
இப்போ கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
ம் ம்
2 கடுகு, 2 ஜீரகம்.
ம் ம் 4 வந்து.
வெந்தயம் இதுக்கு தேவையில்லை, ஏன்னா இது வாழைத்தண்டுக்கு தானே.
ம் ம் இல்லை, 2 கடுகு 2.
ஏன்னா ஜீரகமே ஏன் போடுறேன்னா இந்த வெய்ய காலமாக இருக்குது, டக்குன்னு செரிமானம் ஆகணுன்றதுக்காக போடுறது.
ம் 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 ஓகே,
சில பேருக்கு அது இதுவாகாது, அதுக்காக.
அது பொரியட்டும்.
இது நல்லா செவக்கட்டும், பொரியுது கடுகு.
சரி.
கடலைப்பருப்பும் உளுத்த பருப்பும் செவந்துருச்சுன்னா வெங்காயத்தை போட்டு வாழைத்தண்டை போட்டு இறக்கிட வேண்டியதான்.
ம் ம்
டக்குன்னு ஆகிடும் மாமா. வாழைத்தண்டு பொரியல் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் செய்கிறதுக்கு.
ம் ஆனால் இன்னைக்கு சமையல்லையே ஒன்றை வந்து சேர்க்காமையே சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்க.
ம்
அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நண்பர்களும் நேயர்களும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சேர்க்காமையா?
என்ன சேர்க்காம செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ம்
நான் என்னன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அவங்களுக்கும் நான் சொல்லி தரல என்ன சேர்க்கலன்னு.
கருவேப்பிலை போடல. கருவேப்பிலை இல்லை, வயல்லேருந்து வயலைன்னா இல்லை, எல்லாம் காஞ்சிருக்கே, நான் வாங்கலை.
ம் ஓகே ஓகே.
வாழைத்தண்டு போட்டுக்கலாமா? ஒரு பரட்டி பரட்டி விட்டுடலாம். உப்பு ஆல்ரெடி நான் தூள் உப்பு போட்டாச்சு, அதனால் அது வதங்கிடுச்சு நல்லா.
சரி. ம்
நிறைய நாருமாம்மா, இங்கே பாருங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
இது ஈஸியாக இருக்குது எனக்கு, நார் எடுக்காது.
ம் ம்
அதில் பல்லு பல்லாக இருக்கா, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. நிறையாவும் எல்லாமே அதில் வந்துடுது.
ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்மா. இப்போ keerai கடையணும்.
ம் ம்
keerai கடைஞ்சிட்டு மோர் அடித்தா கிளம்பலாம், மணி ஆயிடுச்சு. பாருங்க மாமா, இந்த அடுப்பு ஆஃப்
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பண்ணிட்டேன். இறக்கிடலாம், கொண்டு போய் வச்சிடலாம்.
ஆ ஆ
keerai ஆறிடுச்சு, அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க மாமா, keerai ரெடி ஆயிடுச்சு.
ம் ஓகே.
பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆறின கீரையை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வேக வச்ச பருப்பையும் போட்டு ஒரு சுற்று லைட்டாக சுற்றி keerai கடைஞ்சாச்சு மாமா.
ஆ ஆ ஓகே.
ஒரு கொதி விட்டு இதை இறக்க போகிறேன்.
ஓகே. ஆ ஆ
வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டு இதை இறக்கிக்கலாம். சமையல் முடிஞ்சிருச்சு.
தேங்காய் பூ போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இறக்கி
வாழைத்தண்டு இறக்கிட வேண்டியதுதான்.
ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு கொண்டு போய் வச்சிடலாம்.
ரெடி ஆயிடுச்சு மாமா. வாழைத்தண்டு இறக்கிடுச்சு.
புரியல.
தயிரை வந்து மோர் அடிச்சுக்கலாம்.
ஓகே
தயிர் ஊற்றி தண்ணி லைட்டாக ஊற்றிருக்கேன். keerai நல்லா கொதிச்சிருச்சு மாமா. இப்போ இதை வந்து இறக்கிக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே. பாய்.
பாய் பாய்.